எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி பலாப்பழம் பாயாசம் செஞ்சிடலாமா? பாருங்கள், ஒரு பத்து பலாப்பழம் சொலை எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது சீசன் இருக்கும்போதே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சீசன் முடிய போகுது. இதை நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இப்போ பலாப்பழம் பேஸ்ட்டு ஒரு கிண்ணம் ரெடி ஆயிடுச்சு. அதே கிண்ணத்தால் ஒரு கிண்ணம் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை லைட்டாக வறுத்துட்டு குக்கரில் ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்குவோம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். குட்டி குட்டியாக தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நெய்யில் வறுத்து எடுத்துக்குவோம். தேங்காய் வறுப்பட்டு எடுத்து இதை எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட போட்டுக்குவோம். போட்டு இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதே கடாயில் அரைச்சி வச்ச பலாப்பழ பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதை நெய்யிலே நல்லா வதங்கட்டும். அடுப்பில் சிம்மை வச்சுக்கோங்க. அடுப்பு அப்படியே சிம்மில் வச்சுக்கிட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. நல் நல்லா வதங்கிடுச்சு, சுருண்டு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அவுச்சு அவிச்சு வச்சோம்ல பச்சை பயிறு பாசிப்பருப்பு, இதை இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பலாப்பழம் எடுத்தோம்ல, அந்த கப்புலேயே ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை, இதையும் இது கூட சேர்த்துக்குவோம். இதில் கல் மண்ணெல்லாம் இருக்காது. நீங்கள் வெல்லம் சேர்க்குற மாதிரி இருந்தால் தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி சேர்த்துக்குங்க. தேங்காய் எடுத்து திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இந்த வறுத்து வச்சோம்ல தேங்காய், முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாம், அதை இது கூட சேர்த்துக்குவோம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பலாப்பழ பாயாசம் ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.